பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜமாத்துல் ஆஹிர் மாதம் வந்து தொடங்கி இருக்குது. ஒரு மாதம் ஆரம்பிக்கும் போது ஒரு கனமான நன்மையை கொண்டு ஆரம்பிங்க. அதுதான் அந்த மாதத்துக்கு உங்களுக்கு நிஹ்மத்தாக அமையும். ஏன்னா நம்ம அல்லாஹ்விடத்துல இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணமே அவனை வணங்குவதற்கும் அவனிடத்துல நம்ம நன்மை செய்வதற்கும் தான். அதை கொண்டுதான் நாளைக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், சொர்க்கத்தை கொடுப்பான். இந்த உலகத்துல நீங்க சொத்தோட இருந்தீங்களா, உங்களுக்கு வந்து குழந்தைகள் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தாலும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான். ஏன்னா இந்த உலகத்துல அல்லாஹ் சொத்தை கொடுத்தும் சோதிப்பான், சொத்தை கொடுக்காமலும் சோதிப்பான். உங்களை ஏழ்மையிலையும் வந்து கஷ்டப்படுத்தலாம், நோயிலையும் கஷ்டப்படுத்தலாம். அதனால நோய் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க கிடையாது. அப்ப இந்த உலகத்துல எதுக்காக நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கோம்னா, நாம எவ்வளவு சோதிக்கப்பட்டாலும் நன்மையிலும் நம்ம உறுதியானவங்களா இருக்கிறோமா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோட இருக்குமா வந்து அல்லாஹ் பார்க்கறான். அப்போ ஒவ்வொரு மாதமும் வரும்போது நாம என்ன பண்ணணும், அந்த மாதம் முழுவதும் நல்லா இருக்கணும்னா ஒரு கனமான நன்மையை செய்து கொண்டு அந்த மாதத்தை தொடங்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நாள்ல ஓத சொன்ன அந்த கலிமாவே ஓதுங்க. ஏன்னா அந்த கலிமா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் ஓதிய கலிமான்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், எல்லா நபிமார்களும் ஓதியிருக்காங்கன்னா எல்லா நபிமார்களுடைய உம்மத்தும் ஓதியிருப்பாங்க. அப்படிப்பட்ட கலிமாவை தான் அரஃபா நாளுடைய பகல்ல ஓத சொன்னாங்க. அந்த அரஃபா நாள் எப்படிப்பட்ட நாள்? அது அல்லாஹு கீழ்வானத்துக்கு வரக்கூடிய நாள். அப்ப அல்லாஹு கீழ்வானத்துக்கு வரக்கூடிய நாள்ல இந்த கலிமாவை ஓதுனா அல்லாஹு பதில் கொடுப்பான் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல இந்த கலிமா எந்த அளவுக்கு வேகமா போய் சேருதுன்னு பாருங்க. இதனுடைய நன்மை எவ்வளவுன்னு யோசிச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ், அதை ஓதி நீங்க இந்த மாதத்தை தொடங்குங்க. நபி அவர்கள் வளமையாக இந்த கலிமாவை நூறு முறை ஓதி வந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. தினமுமே நூறு முறை ஓதுறதெல்லாம் எவ்வளவு வந்து இந்த கலிமாவுக்கு ஒரு அந்தஸ்து இருக்குது, நன்மை இருக்குது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணும், தினந்தோறும் ஓதுவது சிறந்தது. அப்படி இல்லாட்டினாலும் முக்கியமான நாட்கள், இந்த மாதிரி நாட்கள் வரும்போதாவது என்ன பண்ணுங்க, அந்த கலிமாவை ஓதி தொடங்குவது நமக்கு அந்த மாதத்துக்கே பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நன்மையும் கொடுக்கும். இந்த கலிமாவை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் ஒரு அஞ்சு சிறப்பு கொடுக்குறான். ஒண்ணு என்னன்னா, இந்த கலிமாவை ஓதினால் நூறு நன்மை கிடைக்கும். ரெண்டாவது சிறப்பு என்னன்னா, இந்த கலிமாவை ஓதினால் நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது சிறப்பு என்னன்னா, இந்த கலிமாவை ஓதினால் உங்களுக்கு ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களே என்னைக்குமே இருக்காது. சுபஹானல்லாஹ். நான்காவது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கலிமாவை நாம மட்டும் கிடையாது, எல்லா நபிமார்களும் ஓதியிருக்காங்க. இதை ஓதுபவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தாக அடிமையை உரிமை விட்ட நன்மை கிடைக்குது. அடிமையை உரிமை விட்ட நன்மைனா என்ன அர்த்தம்னா, யாராவது ஒருத்தவங்க அப்பெல்லாம் வந்து அடிமையா இருப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் வந்து அடிமையா பிடிச்சிட்டு வரப்பட்டாங்க. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு அடிமையா வந்தாங்க. அவங்கள காசு கொடுத்து வேலைக்கு வாங்கி வச்சுப்பாங்க. அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதலாளிகள் அடிமை போல நடத்துவாங்க. அவங்களுடைய இதே வந்து அடிமை தான். அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மனுஷர்களை விட ஒரு விலங்குகளை மாதிரி நடத்துற மாதிரிலாம் நடத்துவாங்க. அப்படிப்பட்ட அந்த உரிமை இல்லாத அடிமையை நம்ம காசு கொடுத்து வாங்கி அவர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறது, அந்த நன்மை வந்து நமக்கு இந்த கலிமாவை ஓதுவதனால் கிடைக்குது. அந்த மாதிரி பத்து அடிமைகள் உரிமையை விட்ட நன்மை நம்ம பெற்றுக்கொள்றோம். அது மட்டும் இல்லாம ஐந்தாவதா ஒரு சிறப்பு, இதுதான் ரொம்ப முக்கியமான சிறப்பு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே வைத்து இந்த கலிமாவை யார் ஒருவர் நூறு முறை ஓதுறாங்களோ அவங்க தான் வந்து எல்லாரை விட நன்மை செய்தவர்களாக கணக்கிடப்படுவார்களாமா. மாஷா அல்லாஹ், யோசிச்சு பாருங்க. எல்லாரை விட நம்மளால வசதியா இருக்க முடியாது, எல்லாரை விட நம்ம அழகா இருக்க முடியாது, எல்லாரை விட நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியாது, எல்லாரை விட நல்ல வாழ்க்கை நமக்கு அமையல, நல்ல தொழில் அமையல. நம்ம சொல்ல முடியுமா இந்த உலகத்திலேயே நான் தான் நம்பர் ஒன் பணக்காரி? நம்ம சொல்ல முடியாது. நம்பர் ஒன் வந்து வேலையில இருக்கேன், நம்பர் ஒன் வருமானத்துல இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஆனா நம்பர் ஒன் நன்மையில இருக்கேன்னு சொல்றதுக்கு நபி அவர்களே நமக்கு ஒரு களிமா கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா அது இந்த களிமா தான். இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீங்க நூறு முறை அந்த நாள்ல எப்படியாவது ஓதிவிட்டா போதும், உங்களுக்கு உலகத்திலேயே வைத்து நம்பர் ஒன் நன்மை செய்தவர்களாக அல்லாஹ் கணக்கெழுதுறான். இன்னும் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நூறு முறை நம்மளே மாதிரி மத்தவங்க ஓதிடுவாங்கிறதுக்காக அதிக அதிகமா ஓதுவாங்களாமா, நூறுக்கும் மேல எண்ணிக்கை இல்லாம. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை, இப்ப நூறு முறை நானும் ஓதுறேன் நீங்களும் ஓதுறேன்னா நான் அப்ப வந்து என்ன பண்ணுவேன், நூத்தி பத்து முறை ஓதுனா உங்களை மிகைத்திருவேன்ல நன்மையில, அப்ப மறுமையில பார்க்கும்போது நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துல நான் வருவேங்கிறதுக்காக ஓதுவாங்களாமா சஹாபாக்கள்லாம். அப்படி போட்டி போட்டு ஓதுன அந்த களிமா தான் நான்காவது களிமான்னு சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த களிமாவை தான் நீங்க என்ன பண்ணணும், நூறு முறை ஓதணும். நம்ம சொன்ன அனைத்து நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரையும் விட அதிக நன்மைனா இன்னைக்கு யாரெல்லாம் தொழுதாங்களோ, நோன்பு வச்சாங்களோ, சதக்கா செஞ்சாங்களோ, உம்ரா செஞ்சாங்களோ, இன்னும் என்னென்ன நன்மையான காரியங்கள்லாம் இருந்துச்சோ அத்தனையும் செஞ்சாலும் கூட அவங்கள நீங்க மிஞ்சிடுறீங்க இந்த களிமாவை ஓதுனா மட்டும். இப்படி ஒரு கனமான நன்மையோடு ஒரு மாதத்தை தொடங்குங்க. அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கும். எத்தனை வேணா அமல் செய்யலாம், ஆனா இதுக்கு ஈடிணையாக வந்து எந்த அமலும் இருக்காதுன்னு நபி அவர்களே சொல்லியிருக்கிறனால இதை செய்து நீங்க இந்த மாதத்தை தொடங்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பானாக. தொழுகை இல்லாதவங்களும் ஒழு இல்லாதவங்களும் ஓதிக்கொள்ளலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச களிமா தான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.